அறநூறு எழுநூறு படம் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க அளவே கிடையாது அப்படி இருக்கும்போது உங்க பையனுக்கு எப்படிப்பட்ட காதல் கதையை தேர்ந்தெடுத்துருக்கீங்க நல்ல கொஸ்டன் இது இது வந்து காதல் கதை அங்குறது இல்லை ஒரு லைஃப்ல இப்ப ஒருத்தர் வந்து பைக்ல போறாங்க ஏதோ தப்பு நடக்குது ஆனா வீட்லேருந்து போகும்போது நினைக்கலாமே இது நடக்க போகுது சொல்லிட்டு அந்த மாதிரி நடக்கிற கதை தான் இந்த கூப்பன் படம் இதுல வந்து எதுவுமே பிளான் பண்ணி இல்லை இவன் வந்து டிவேட் பாடுறான் பாட் பாடுறான் இதை மெசேஜ் பண்றான் லவ் வியூ கியூஸ் அதெல்லாம் இல்லை திஸ் இஸ் சடன்லி ஒரு சின்ன குழந்தை வந்து உங்களுக்கு உருமா வந்து என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி பிரேக் போடணும் பிரேக் பிடிக்கல அப்போ வந்து இடிச்சுடுவீங்க அந்த மாதிரி ஒரு கதை ஸோ இதில் லவ் இருக்கு பட் வந்து லாஸ்ட்ல வந்து ஹீரோன் தான் ஜெயிக்கும் பட் இருந்தாலும் கதை அந்த மாதிரி கதை சடனாக நடக்கிறது தான் வித்தவுட் நோயிங் சார் வாழ்த்துக்கள் சார் படம் அப்புறம் இந்த படங்கள்ல நிறைய இந்த வட சென்னை படம்னாக்கா கேரம் போர்டு வைக்கிறாங்க அப்புறம் வந்து பிகில் படம் படங்கள்லாம் கபடி விஜய் படங்கள்லாம் வச்சிருந்தாங்க இந்த படத்துல நீங்க வந்து வாலிபால் செயல் பண்ணுறீங்க அது வந்து அது எதுக்காக மெயினாக அது பண்ணிருக்கீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் எதனா இருக்கா இல்லை சார் நான் முப்பது வருஷமாக அங்கே தான் இருக்கிறேன் பீச்சில் தான் இருக்கிறேன் நானும் அப்பப்போ பெரிய இருந்தால் போய் விளையாடுவேன் எங்கே ஃபிஷர்மேன் கூட நானும் போய் வாலிபால் ஆடுவேன் அங்கே ஸோ இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து ஒரு பிளேயர் ஒரு ஆக்டிவ் பர்சன் அங்கிறதுக்காக ஏன்னா இப்போ மழை வந்துச்சுன்னா ஹெவி ரெயின் வந்தால் மீன் பிடிக்க போக மாட்டாங்க அந்த புகழெல்லாம் வந்துச்சுன்னா அப்போ ஹீரோ என்ன இப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்க வாலிபால் ஆடுவாங்க கேரம் ஆடுவாங்க கார்ட்ஸ் ஆடுவாங்க ஸோ ஒரு ஆக்டிவ் ஹீரோவாக இருக்கிறதுனால இந்த வாலிபால் நான் பார்த்துருக்கேன் நான் அங்கே போயிட்டு இருக்கும்போது வரும்போது எல்லாம் விளையாட்டு இருந்தோம் பசங்க கிரவுண்டு கூட தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு இது அதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் குப்பனுக்கு ஒரு ரிலீஃப்காக அந்த அந்த வாலிபால் வச்சிருக்கோம் பண்ணும்போது நடுக்கடல்ல எதுவும் படம் எடுத்திருக்கீங்களா சார் பிஷர்மேனுங்கிறதுனால ஆமா சார் கடருக்குள்ள போய் கடருக்குள்ள போயிட்டு வருவாங்க. அத கடலுக்கு உள்ள போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்புறம் அது என்னங்கறது கதையில இருக்கு. போர் இருக்கு. ஸ்டீமர் ஸ்டீமர் எல்லாம் இருக்கு. எல்லாம் இருக்கு. ボート கிட்ட எல்லாம் இருக்கு. ஹீரோ போவார். ஹீரோவே வந்து ரோயிங் பண்ற மாதிரி அதால இருக்கு. அது நீங்க என்ன கரெக்ட் நான் வரதுல வந்து என்னோட கரெக்டர் பத்தி பேசலாம். சாரி நல்லா கேட்டிங்க. அது வந்து ஒரு தாய் மாமா மாதிரி. தாய் மாமானா படத்தில் வந்து ஹீரோவும் செகண்ட் ஹீரோவும் வந்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாது ஆனால் எங்க அவங்க அவங்க தான் சின்ன வயசுலேருந்து படுக்க வச்சு நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு எல்லாம் நாதா வசதி நான் தான் அவங்களுக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க அந்த கேரக்டருக்காக நிறைய ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட போய் கேட்டேன் ஒரு சீனியர் ஹீரோ கிட்ட நோ பைசா நோ மணி நோ ஷூட்டிங் சார் நீங்க ஆக்ஷன் காட்சி வந்து பையன் கொடுக்குது ஓகே டான்ஸ் மற்ற எமோஷன்லாம் கொடுக்குது ஓகே இந்த லவ் சீன்லாம் எப்படி அவர் சொல்லிக் கொடுத்தீங்க அவர் எப்படி கூச்சிப்படாமல் நடிச்சாரா அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது அப்பா இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்னாச்சுன்னா நானும் சுரேஷும் வந்துட்டு ஒரு நாள் முன்னால் பேசிட்டு இருந்தோம் சார் பையன் அவங்க முன்னால் நடிப்பானா சொல்லி சுரேஷ் டவுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் வந்து நாளைக்கு காலையில் ஷூட்டிங் நீங்கள் நைட்டு நான் வந்து சார் ரெண்டு பேர் போடலாம் போயிட்டு இருக்கேன் பையன் வந்தான் இவன் பைலட் வந்து அப்படியே என்ன பார்த்தான் என்னடா அப்படி பார்க்குறேன் கேட்டேன் அப்போ அவனுக்கு டைரக்ஷன் தெரியுமா கேட்டான் தொட்டா பாருங்க அவனுக்கு ரெண்டு பையன் இறங்கி போச்சு என்னடா இப்படி கேட்குறான் அவன் உடனே சுரேஷ் போனா இப்படி கேட்கறான் பையன் சொல்லிட்டு சார் அடுத்த நாளை காலையில் ஷூட்டிங் சார் ஃபஸ்ட் இவருக்க டயலாக் பெரிய டைலாக் நான் சொன்னேன் குரு செல்வா யாருமே எது பட்டு சொல்லாதுங்க சுரேஷ் சும்மா இருங்க அவன் என்ன பண்றா பார்க்கலாம் டைலாகு கொடுத்தாரு சுரேஷு எல்லாம் பேசுனார் நான் வந்து கேமரா மேனால் போய் நானும் ஜனான் நின்ட்டுருந்தோம் பேசுனார் நான் சொன்ன இது வந்துச்சு அப்புறம் நான் பார்த்தேன் இதில் ரஜி சார் ஸ்டைல் பண்ணல இல்லை கமல் சார் மாதிரி நடிக்கல இல்லை வேறு யார் மாதிரியும் வந்து நடிக்கல ஹீஸ் காட் இஸ் ஓன் ஒரு புதுசாக இருக்குது நல்லா இருக்குது டைலாகும் நல்லா பேசுகிறான் இங்கே தான் பிறந்தவன் இங்கே தான் அப்போ தமிழ் படித்தவன் ஸோ நான் அப்படி விட்டுட்டேன் நான் சொல்லிட்டேன் யாருமே எதுவும் சொல்லாதுங்க அடுத்து ஆதி கூட்டம் தான் தெலுங்கு பையன் தமிழ் நல்லா இது பண்ணிட்டு அவன் பைசான் அவன் நல்லா பண்றான் அடுத்து நம்ம ஹீரோயின் சுஷ்மிதா அது அப்புறம் ஹைட் கார்த்தி எல்லாருமே வந்து அந்த கேரக்டர் உள்ள போயிட்டாங்க சார் அது சொல்லிக் கொடுத்தது நான் தான் அந்த கேரக்டர் ஆனால் ஒன்று மட்டும் வீட்டில் பத்த நாய் இருக்கும் அது யாருக்கும் பயப்படாது ஓனர் மட்டும் பயப்படும் அந்த மாதிரி நான் ஓனர் ஆயிட்டேன் யாரும் கண் அப்படி விட்டா போதும் எல்லாம் வந்து டைலாக் சொல்லுவாங்க நோ ஒன் மோர் அந்த மாதிரி எல்லாம் ஏன்னா அவன் ட்ரைனிங் தான் ஜஸ்ட் ஃபார் இது பட் அவன் நல்ல நான் கிளாப்ஸ் எடுப்பேன் சாக்லேட்டு வாங்கி கொடுப்பேன் அதெல்லாம் பண்ணுவேன் நல்ல பண்ணல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் நம்ம கூப்பத்து லாங்குவேஜில் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வந்து படத்தை முடிச்சுடும் நல்லா பண்ணிருக்காங்க எல்லாமே சார் நீங்கள் சொன்னீங்க செலிபிரிட்டி பற்றி போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜில் ஆமாம் சரிங்களா நீங்கள் கூப்பிட்டா ரஜினி சாரே வருவார் சரிங்களா ஆனால் நீங்கள் கூப்பிடல நீங்களே ஒரு செலிபிரிட்டி தான் சரிங்க சரி கவலைப்படுறீங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் இல்ல ரஜி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி அது வந்து அவரு கூட நிறைய படம் நடிச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்ல இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியா உட்காந்துருப்பாரு அவரு வீட்டில் நான் போனா தனியா இவங்க கூட பேசுவார் யாரும் இருக்க மாட்டாங்க என்னடா மோர் சாப்பிட்றியா டீ சாப்பிட்றியா காபி சாப்பிட சொல்லுவார் என்ன சொல்லு டூ மினிட்ஸ் தான் அவள் தான் நானும் டிஸ்டர்ப் பண்றது இல்லை ஏன் அது வந்து ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஒரு வேலையாக இருக்கும் சார் நான் டிஸ்டர்ப் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்றதில்ல ரஜினி சார் ஐ வெரி ஹை ரெஸ்பெக்ட் ஃபார் யூ ரஜினி சார் பத்தி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அது வந்து நான் மறந்துட்டேன் சொல்ல சொல்லணும் ரஜினி சார் நீங்க நினைச்சாலே ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும் ரஜினி சார் கிட்ட ஒரு பாசிட்டிவ்னஸ் எப்படி இருக்கும்னா அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் ஏதோ தப்பாக வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போக முடியாது அங்கே உள்ள போக முடியாது ரஜினி சார் மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலி அந்த பசங்க யார்கிட்ட போய் நீங்க தப்பா வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது அது கோயில் மாதிரி ஸோ அதுதான் நான் வந்து இது எல்லாரும் சொல்ல வர்றேன் அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானே அவங்களே வெளியே வந்துடுவாங்க அஜிவ் சார் வீடு போய் யாராவது சொன்னாங்க இந்த மாதிரி தப்பு என்ன பண்ணலாம் அப்படி சொல்லுவார் கரோல் இருக்காரு அதான் அதான் அவரு அவ்வளோதான் அதாவது கோயில் அஜிவ் சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி அவ்வளோதான் தேங்க்யூ சார் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும் போது நீங்கள் சொன்னீங்க உங்கள் நண்பர் வந்து மீனவர்கள் படம் கஷ்டத்துல படமாக சொன்னாங்கன்னு சொன்னீங்க முக்கியமா தமிழக மீனவர்கள் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா இலங்கை பிரச்சனை இல்லையா இந்த படத்துல சொல்லிருக்கீங்களா ஆனா நான் ரொம்ப டீப்பா போல ஏன்னா கதையில வந்து அது வராது பட் இருந்தாலும் ஒரு அளவுக்கு இருக்கு ஒரு ஒரு டுவென்டி தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு இல்லன்னு சொல்ல குப்பன் வரும் சொன்னீங்க வரல அவர் அது இல்லன்னா அவர் காற்றிருப்பேன் இங்க அவர் ஹேய் ஆ மேலும் இவரு தான் குப்பன் நீ வந்து like <laughs> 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 இவருதான் சார் குப்பம் சொல்லிட்டு நீ கொஞ்சம் இந்த கதைகள் காரணம் இவருதான் இப்ப ஷூட்டிங்கில் கூட நல்ல மீனும் கொடுப்பாரு எறவன் கொடுப்பாரு நண்டு கொடுப்பாரு நல்ல எல்லாருமே ஸோ ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி பார்க்கறதுக்கு அப்படி இருக்காருன்னா குழந்தை எந்த பழக்கம் கிடையாது இவர் வந்து குப்பத்தில் எப்படி இருக்காருன்னு தெரியல தண்ணி அடிக்க மாட்டார் சிகரெட் சாப்பிட மாட்டாரு எதுவுமே இல்லை நல்லா சாப்பிடுவாரு அப்படி தூங்கிடுவார் அவ்வளோதான் சார் இங்க இப்போ எல்லா லாங்குவேஜ்லயும் சேர்ந்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க ஆமா உங்களுக்கு தமிழ்ல வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான் அதுவும் அந்த மொட்டை அடிச்ச காட்சி அது அந்த இயக்குனரை வந்து நீங்க வந்து பெர்சனலா கூட நீங்க சொல்லிருக்கலாம் ஆமா ஆனா மேடையில சபையில வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டில் வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க அத நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து இல்லையா பேசிருக்கீங்க ஆனா நீங்க ஒரு டைரக்டர் டைரக்ஷன்ல வந்துட்டு நான் கேக்குறேன் ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க ஆமா அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனிங் ஆமா ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம் ஆமா இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா இல்ல சார் நான் தப்பா சொல்ல நான் என்ன சொல்ல சொல்லுவார்னா சங்கர் சார் படம் இதுவரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க அட்லீஸ்ட் படம் நல்ல கூட சாங் ஹிட் இருக்கும் எதுவும் நல்லா இருக்கும் இதுல நான் எதுவுமே தேடி பார்க்கறேன் எதுவுமே இல்லை அது கமல் சார் விட்டாத ஒன்னும் இல்ல கமல் சார் அந்த கெட்டப்பு அது இதெல்லாம் போட்டால பட் நான் படத்தை நான் சொன்னேன் நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்க படம் பார்க்கும்போது மணிரத்தம் சார் படம் நான் நாங்க ஏதோ ஒன்னு எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பத்தி நான் யாரும் கண்டம் பண்றது சொல்ல சங்கர் வந்து இஸ் மை லைக் அவர் போய் தப்பா சொல்ல ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன் ஒண்ணும் இல்ல அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேறே காணும் இது பை இதாக ஆகிட்டாங்க பட் நான் வந்து ஷங்கரோட எனக்கு தெரியும் நான் அது கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அவர் வந்து ஒரு படத்துக்காக துய மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஆள் அப்புறம் இந்த படத்தில் என்ன ஆச்சு தெரியல எனக்கு பட் வாட் இஸ் வாட் ஆயிடணும் ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார் நீங்கள் ஜென்டில்மென பாருங்கள் சின்ன சீன் சொல்கிற கவுண்டமணியும் நம்ம சந்தில் சரும் பண்ணுற ஒரு விளையாட்டு அது யாரும் இப்போ சொல்ல சங்கர் சார் தான் அடித்து காட்டினார் ஸ்பாட்டில் அது ஷங்கர் சார் நான் அவரை வந்து கண்டம் பண்ணும் சொல்லுறது சொல்லியல அட்மாரிங் பட் வை இ மிஸ் திஸ் பஸ் இதுல ஏ அவரு இப்படி பண்ணாரு படம் இந்த படம் இல்ல சார் வந்து அவர் ஃபேன்ஸுக்கா இவர் ஃபேன்ஸ்க்கா ஓகே ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார் ஒரு ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் நல்லதுன்னா படம் யாரும் பார்க்க மாட்டாங்க வேறு விஷயம் பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளவு ஒரு மரியாதை இருக்கு இஸ் மை பாய் அவர் பாய் நான் உன்ன பத்தி என்ன வேணாலும் பேசுறதுக்கு என் தகுதி இருக்கு ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து எங்கிட்ட வந்து சொல்ற சொன்னார் அவன் சரியா கதை சொல்ல எனக்கு ஏய் என்னடா தான் சரத்தை வந்து இதில் இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன் இல்ல சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார் அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர் லேண்ட் லைன் போன்ல நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ குஞ்சுமார் சொல்ற பையன் இருந்தான் அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன் உடனே நான் ஓகே பண்ணிட்டேன் புரியுதா உங்களுக்கு ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்கு எஸ்எஸ்சி கிடையா எஸ்எஸ்சி கிட்டே வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தார் யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான் எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான் சும்மா தப்பட்டமாக அடிப்பார் இவர் வந்து எங்கிட்ட சொல்வார் அப்போ எல்லாம் கேரளா அங்கே இருவா எங்கள் எல்லாம் மரத்து கேளு அங்கே எங்கே உட்காந்துருப்போம் வந்து சொல்வார் சங்கர் என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க நான் சொன்னேன் டே அடியில் இடாது ஆசீர்வாதம் குருநாதர் அவரு இல்ல நான் ஒரு கதை பண்ண அவர் அங்கிரு எடுத்து எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி சொல்லுவார் என்கிட்ட அப்ப நான் சொல்லியிருந்தேன் அவருக்கு நீ எப்பாவது நீ டைரக்ஷன் பண்ணுனா நல்ல கேரக்டர் இருந்தா என் வீட்டுக்கு வா நான் பண்ணித்தரேன் சொல்லியிருந்தேன் ஸோ அது ஒரு இதுதான் ஒரு ஒரு இதுதான் என்ன பாசம்தான் வேற ஒன்றும் இல்ல அதில் வந்து நான் ஒன்று கண்டம் பண்ணும் நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்றும் ஆகாது இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்றது உங்களுக்கு பட் என்னோட பையன் ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன் இப்போ நான் என்னோட குழந்தை இப்போ நம்ம தெய்வ வந்து அடுத்த படுத்த வந்து எதோ படுத்த தப்பா நடிக்கல நான் சொல்ல போறேன் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்ல போறேன் என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போறேன் இஸ் லைக் மை சன் நான் வந்து அவர் தப்பாக சொல்ல பட் அந்த படத்தில் நான் வந்து யாரும் நூறு பேரை பத்து பேர் சிரிச்சாங்க இப்போ சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல சார் நான் வாயில வந்து சொல்லிட்டேன் நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன் எஸ்எஸ் கூட அப்படிதான் அவர் ஓப்பனாக சொல்லுவார் உங்களுக்கு தெரியும் நல்லா என்னோட தெரியும் நான் நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும் இன்னைக்கு விஜய் பற்றி கூட சொல்ல வரேன் விஜய் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பெரிய ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ தளபதி ஆனால் இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு நான் என்னோட கண்ணாரை பார்த்துருக்கேன் சார் சொல்லுங்க இன்னைக்கு கஷ்டப்படுறாரு நல்லா பண்ணுறாரு இன்னைக்கு விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம் அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தான்னா நாளைக்கு நீங்கள் தான் நீங்களே சொல்ல போறீங்க நரண்டாஜோ பாபு பையன்காகே ரொம்ப கஷ்டப்பட்டார்னு சொல்லிட்டார் சோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார் இங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கோம் யார்போ தப்பா சொல்லنا வந்து புரியாம இருக்கு சங்க தூங்கறானா சங்கரத்துல எங்க காணல கா என்ன காணாமல் போயிட்டார் படத்துல எங்க இல்ல ஒரு டயலாக் கூட இல்ல சார் நல்ல டயலாக் காமெடினல பண்ணுவாரு எல்லாமே நல்லா இருக்கும் எதுவுமே இல்லையே நீங்களே சொல்லுங்க சார் எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களுக்கு கொண்டாடி இருக்காங்க சார் இப்ப ஏன் நீங்க தமிழ் பட்டத்தில் நடிக்கிறது இல்ல நிறைய படம் வருது கிடையாது ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்றது இல்லையா சொல்லுங்க சார் அதுக்கப்புறம் வந்து உங்க டேரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா இல்ல இப்ப லேபல் சொல்லிட்டு நான் வந்து நடிச்ச நடிச்சு கொடுத்தேன் லேபல் ஒரு ஒரு இது வெப் சீரீஸ் வந்து நடிச்சு நடிச்சேன் இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன் நான் பண்ணிட்டு இருக்கேன் சார் கதை பிடிக்கணும் வேற ஒன்று அது இல்லாமல் எல்லாருமே வந்து கதை சொல்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியும் ஒன்று இப்படி இருந்தால் ஒன்று அப்படி இருக்கும் அதனால் நாங்கள் வந்து பண்ணாமல் இருக்கிறது பெற்ற சும்மா உட்காந்துருக்கோம் அவள் தான் இல்லை நான் அப்போ வந்து ரெண்டு படம் அடிச்சுட்ருக்கேன் எங்கள் லேபர்லும் ஹிட்லரும் டே நைட் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் இமிடியேட் எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க நெருமல் வந்து நான் சொன்னேன் இல்லை தலைவர் இல்லை டேட்டை இல்லைங்கிட்டே சார் டேட் கொடுத்துருக்கான்னு சொன்னேன் இல்லைன்னு சொன்னேன் இப்போது அதுதான் வேறு ஒன்றும் இல்லை எப்போமே சார் ஆல்வைஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஐம் ரெடி இல்லை ரஜினி சார் கூட கமல் சார் கூட சங்கர் எல்லோரும் கூட நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார் நாங்கள் ரொம்ப சொல்கிறது என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க பிடிச்சவங்கிட்ட நீங்கள் போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறது ரொம்ப ஆசைப்படுவீங்கள அதுதான் என்னோடய இது வேறு இது இல்லை உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்